திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என்ற வாக்கை பொய்யாக்கும் விதத்தில் தேவிகாவின் திருமணம் நரகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருந்தது என்பதை திருமணமான அன்றே புரிந்து கொண்டு விட்டாள் தேவிகா. இளமை கனவுகள், கதைகளில் படித்த கற்பனைகள் எல்லாவற்றையும் நெஞ்சத்தில் சுமந்து, பால் சொம்பை சுமந்து நாணத்துடன் வாழ்க்கைப்படியில் முதல் அடி எடுத்து வைத்தவளை முதல் இரவின் முதல் கேள்வியே தலை குப்புற சாய்த்தது. இதுக்கு முன்னால இதுல அனுபவம் இருக்கா என்ற அவனின் கேள்வி கனவுகளை கற்பனைகளை ஒரே நொடியில் பொடி பொடியாக நொறுக்கிவிட, சாக்கடைக்குள் சொத்தென்று தூக்கி வீசப்பட்டார் போன்ற உணர்வு மிஞ்சியது நெஞ்சில். குரங்கு கையில் கிடைத்த பூமாலை ஆகிவிட்ட தனது வாழ்க்கையை எண்ணி விடிய விடிய அழுதாள். பிறந்த நொடியிலிருந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒத்திகை அழுகை ஒன்றே அவளை பொறுத்தமட்டில். தேவிகாவின் அம்மா தீர்க்க சுமங்கலியாக பூவோடும் பொட்டோடும் போய் சேர்ந்துவிட்ட பின்னர் கைக்குழந்தையை பராமரிக்க என்று ஒரு சொத்தை காரணம் காட்டி ரேணுகாவை தன் மனைவியாக்கிக் கொண்டார் சுப்பாராமன். சித்தி என்றால் எப்படி இருப்பாள் என்கிற இலக்கண மரபை சிறிதளவும் மீறாதவளாய் நடந்து கொண்டாள் ரேணுகா. வயிற்றுச் சோறுக்கும் மானம் மறைக்கும் உடைக்கும் மட்டுமே அவள் அந்த வீட்டில் அடைக்கலமாகிப் போன ஒரு அனாதையானாள். அப்பா என்று ஆசையுடன் ஓடிவரும் குழந்தையை பாசத்துடன் எடுத்து நேசமாய் ஒரு வார்த்தை பேசக்கூட அவர் ரேணுகாவின் அனுமதியை நாடும் விதத்தில் அவரின் நிலை. சொல்லப்போனால் சுப்பாராமன் அந்த வீட்டில் பணம் சம்பாதிக்கும் செல்லாக்காசு. சித்திக்கு வாரிசாய் இரண்டு பெண் குழந்தைகள் வந்துவிட்ட பின்னர் தேவிகா அந்த வீட்டின் வேலைக்காரச் சிறுமியாகிப் போனாள். அவர்கள் தின்று போட்ட எச்சில் தட்டை கழுவுவதிலிருந்து சகலமும் 12 வயதிலேயே தலையில் விழுந்தது. தேவிகாவின் கல்யாணத்தன்று சித்தி கண்கலங்கி நின்றது கூட ஒரு நல்ல வேலைக்காரியை இழக்கிறோமே என்றுதான். எத்தனை பிரியமாய் 35 வயது மாப்பிள்ளைக்கு 18 வயது பெண்ணை மணம் முடித்திருக்கிறாள். சுப்பாராமன் ஏன் என்னவென்று ஒரு வார்த்தை மனைவியிடம் வாய் திறக்கவில்லை. மாப்பிள்ளையை பார்த்த தேவிகாவும் மறுப்பு சொல்லி தலையாட்டவில்லை. காரணம், இந்த நரகச் சிதையிலிருந்து எப்படியாவது தப்பி வெளியேறினால் போதும் என்கின்ற துடிப்புதான் அவளை பேசாமடந்தையாக்கி விட்டிருந்தது. அது எத்தனை முட்டாள்தனம் என்பது முதலிரவன்றே உணர்ந்தபோது அழுகையால் இதயம் விம்மி வெடித்தது. அழுது அழுது பழகி போய்விட்டிருந்த நெஞ்சம் கவலைகளாலேயே உரப்பட்டு போனது.
கவலைகளோடு கவலையாய் கணவனையும் நெஞ்சத்தின் ஒரு ஓரத்தில் நிறுத்தி வாழ்க்கையை ஓட்டத் தொடங்கினாள். வேர்வை சிந்த துவைத்து உலர்த்தி மடித்து வைத்திருக்கும் துணிகளில் அழுக்கு அப்படியே கிடக்கிறது. என்னத்த துவச்சடி நீ என்று வாரி பாத்ரூமில் இறைத்த போதும், பார்த்து பார்த்து பக்குவமாய் செய்த சமையலை நாய் திங்குமாடி இதை என்று சுவரில் விட்டெறிந்த போதும், சுட சுட காப்பி கொண்டு கொடுத்தால் என்னை வேக வைத்து விடலாம் என்று முடிவே பண்ணிட்டியாடி எழவே என்று கொதிக்கின்ற காப்பியை டபராவோடு முகத்தில் விட்டெறிந்த போதும் கூட மௌனமாக தாங்கிக் கொண்டவளால் அவ்வப்போது அவன் ஈனச் சொற்களால் குதறுவதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. புருஷன் டூர்னு கிளம்பி வெளியே போயிட்டதுமே பூவு என்னடி பூவு, அதுவும் முழம் கணக்கில் தலையில, எவனை வரச் சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்க? அலுவலக வேலையாக வெளியூர் சென்றவன் எப்பொழுது வருவானோ என்று நினைத்து காத்திருந்த அவளை வந்தவுடன் வார்த்தைகள் சுழற்றும் சவுக்காய் நாக்கில் நரம்பில்லாத சாட சுருண்டு போனாள் தேவிகா. இவன் மனுஷன்தானா என்று தோன்றும். அடிக்கடி அலுவலகத்தைச் சார்ந்த நபர்கள் யாரேனும் வீட்டிற்கு வந்துவிட்டால் வாயெல்லாம் பல்லாக வார்த்தையெல்லாம் நளினமாக பேசத் தெரிந்த இவனால் மனைவியிடம் மட்டும் ஏன் இப்படி நாராசமாய் நரகாசூரனாய் நடந்து கொள்ள முடிகிறது? மெடிக்கல் அசோசியேஷனின் அசிஸ்டன்ட் மேனேஜர் கேசவனுக்கும் கணவன் கேசவனுக்கும் இத்தனை வித்தியாசமா? இவன் அடிப்படையிலேயே கிறுக்கனா அல்லது அளவைத்து பார்க்க ஆசைப்படுகிறானா என்பது புரியவில்லை தேவிகாவிற்கு. விட்டு ஓடிவிடலாம் என்றால் எங்கே ஓடுவது? சித்தி வீட்டிற்கா? அந்த நரகத்தை விட இந்த இடுகாடு எத்தனையோ மேல் என்று ஒவ்வொரு சம்பவங்களையும் பொறுத்து கொண்டாள். கவலையில் பூத்த குவளை மலராய் குழந்தை உருவான போது அப்பாடா இனி ஓரளவு திருந்தி நடந்து கொள்வான் என்று அவள் போட்ட மனக்கணக்கு தப்பு கணக்கானது. குழந்தை பிறந்தால் என் சாயலில் இருக்கும்ன்ற? இல்லை, ஏன் கேட்கிறேன்னா நான் நீ சொல்ற தேதியில நான் வெளியூர் போயிருந்தேன் என்று சற்று மிக நிதானமாய் அவன் பேச அடிவயிற்றில் தீப்பிழம்பு உருளுவது போலானது. அழுது அழுது ஆறுதல் தேட ஆளில்லாது போக கடைசியாய் அப்பாவிற்கு மொத்தமாய் கொட்டி தீர்த்து ஒரு கடிதம் போட்டாள். இன்று பதில் வருமா, நாளை பதில் வருமா, இல்லை கடிதம் போய் சேர்ந்திருக்குமா, சித்தி கடிதத்தை அப்பாவிடம் கொடுத்திருப்பாளா இல்லையா என்கின்ற மனப்போராட்டத்திலேயே 10 நாட்கள் உருண்டுவிட 11வது நாள் அதிகாலையிலேயே அப்பா மட்டும் வந்து சேர்ந்தார்.
அப்பா என்று 5-6 வயது சிறுமியைப் போல ஓடிப்போய் கட்டிக்கொண்டு மடியில் முகம் புதைத்து கதற வேண்டும் போல் ஒரு துடிப்பு இருந்தாலும் சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டாள். கேசவன் வேலைக்கு கிளம்பிச் சென்ற பின்னர் தனிமை கிடைத்த போது அப்பா என்று ஆரம்பித்ததுமே ஒற்றை வார்த்தையிலேயே மொத்த சோகமும் பொத்துக்கொண்டு விட்டது. நத்தை தன் கூட்டை சுமப்பது போல் பாரம் அழுத்த அழுத்த இத்தனை நாள் சுமந்த சோகங்களையெல்லாம் அப்பாவின் மடியில் இறக்கினாள். இந்த ஆளோட வாழ முடியாதுப்பா என்னால என்று மடியில் முகம் புதைத்து கதறினாள். தேவிகா, அப்பா நிலைமை தெரியும் இல்லையாடா, கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்க, என்னால் அவ்வளவுதான் சொல்ல முடியும் என்று வெறுமையாக அவர் பேசி முடித்ததும் சீ என்றாகி போனது தேவிகாவிற்கு. நான் பண்ணின ஒரே தப்பு உன் சித்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுதான். 18 வருஷமா நரக சிறையில் அகப்பட்டுட்டு வெளியே வர தெரியாம திண்டாடிட்டு இருக்கேன். நான் பண்ணின பாவம் எனக்கு மகளா நீ பிறந்ததுதான் தாயி. உண்மையான பாசம் மனசுல அலைமோதுறப்ப எல்லாம் உன்கிட்ட வெளிப்படுத்தினால் அதனால உன் சித்தி இன்னும் உன்னை ரணப்படுத்துவாள் என்ற காரணத்துல தான் நான் எல்லாத்தையும் எனக்குள்ளேயே புதைச்சிக்கிட்டேன்மா. ஒரு நல்ல தகப்பனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் எதுவுமே செய்யாததற்கு என்னை மன்னிச்சிடுமா. இந்த ஏழை அப்பனால் அவ்வளவுதான் செய்ய முடியும் தாயி என்று 18 வருஷத்திய பாசத்தையும் ஒட்டுமொத்தமாக கொட்டி தீர்த்து கரைய கரைய அப்பா அழுதபோது தேவிகாவால் தாங்க முடியவில்லை. உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன்பா, மன்னிச்சிடுங்க என்று கைகளை பற்றி கொண்டாள். வரேண்டா தேவிகா, பொறுமையாயிரு, ஆபீஸ் அட்ரஸுக்கு மட்டும் லெட்டர் போடு, இந்தா செலவுக்கு வச்சுக்க என்று ஒரு 500 ரூபாய் தாளை அவள் கைகளில் திணித்துவிட்டு தெருமுனை திரும்பும்போது கூட திரும்பி திரும்பி பார்த்துவிட்டு போய்விட்டார். கிடைத்ததை ஏற்றுக்கொண்டால் கவலைகள் இல்லை என்று எப்போதோ படித்ததை இப்பொழுது நினைத்து சமாதானப்படுத்தி கொண்டாள். அப்பாவின் துயரமும் அழுகையும் அவரின் மீதான பரிதாபத்தை இன்றும் அதிகப்படுத்தியது. மனதில் தன்னால் இயன்றவரை அடுத்தவர்களுக்கு கஷ்டம் தரக்கூடாது, சுகமோ துக்கமோ தன் தலையெழுத்து என்று எண்ணி பெருமூச்செறிந்தவளை கணவனின் குரல் திசை திருப்பியது. என்னடி அப்பனும் மகளும் மடியில படுத்து கொஞ்சிட்டு இருக்கீங்க பட்ட பகல்ல? அக்கிரமம், கட்டின புருஷனுக்கே துரோகம். நான் பத்தலையாடி உனக்கு? தேவிகா காதுகளை பொத்திக் கொண்டாள். நிறைமாத கர்ப்பிணியாய் நின்ற அவளின் மனது இயலாமையினால் திகுதிகுவென்று எரிந்தது. கண்களில் கண்ணீர் மழை வெள்ளம் இமைக்கரை உடைத்து கிளம்பியது. பத்தினி கண்ணீர் விடுறையோ? எகத்தாளமாகச் சிரித்தான் அவன். இழுத்து நாலு அறை விட்டு பற்கள் அத்தனையையும் உதிர வைக்க வேண்டும் போல் ஒரு ஆவேசம் அவளுள் ஊற்றெடுத்து கிளம்பியது.
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? தகப்பனையும் பொண்ணையும் தப்பா நினைச்சு பார்க்கிற ஈன ஜென்மத்துக்கு போய் பொண்டாட்டியா வாழ்க்கைப்பட்டதுக்கு தெருவில் திரிகிற சொறிநாய்க்கு வாழ்க்கைப்பட்டிருக்கலாம். சீரும் பாம்பாய் அவன் முன்வந்து நின்று நெஞ்ச கொதிப்பு கொழுந்துவிட்டு எரிய கத்தினாள். எதிர்த்தாடி பேசுகிற பொட்டை நாயே என்று கொத்தாய் முடிக்கற்றை பற்றி இழுத்து கன்னத்தில் ஒரு அறை. ஒரே அறைதான் என்றாலும் பேயறை. அவள் கன்னம் விரல் விரலாக சிவந்து போனது. நிலை தடுமாறி சரிந்தவள் சேரில் முட்டிக்கொண்டு விழ வயிற்றில் சரியான அடி. பிரசவ வலி கண்டுவிட தேவிகா போட்ட கூச்சலில் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் ஓடி வந்து மருத்துவமனையில் சேர்த்தனர். மூன்றாவது நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி அவளை ஆட்டோ பிடித்து வீடு வந்து சேர்த்தபோது வாசல் படியில் நின்று எக்களித்தவன் கழுத்தை பிடித்து அப்படியே நெரித்து விடலாம் போன்று இருந்தது. என்ன தம்பி, வீட்டில் தானே இருக்கீங்க, இந்த மாதிரி ஆத்திர அவசரத்துக்கு கூடவா உதவக்கூடாது? கட்டுன பொண்டாட்டி தானே, ஆயிரம் தான் சண்டை சச்சரவு இருந்தாலும் மனசோட இருக்கட்டும் என்று பக்கத்து வீட்டு ஆயா துணையாக இருந்து பார்த்து கொண்டவர் கேசவனிடம் சொல்லிச் சென்றாள். உனக்கு விஷயம் தெரியுமா? உங்க அப்பன் ஏதோ ஆக்சிடென்ட்ல பொட்டுன்னு போயிட்டானாம். காலையிலே தான் ஃபோன் வந்துச்சு. சாவு செய்தியை சிரித்த முகத்துடன் எக்களிப்புடன் சொன்னவனை பார்க்க பார்க்க ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. ஐயோ, நான் உடனே என் அப்பாவை பார்க்கணுமே. தேவிகா தன்னை மறந்தவளாய் வீறிட்டாள். கடைசியாய் வந்துவிட்டு தெருமுனை சென்ற பின்பும் கூட திரும்பி திரும்பி பார்த்துவிட்டு போன அப்பாவின் முகம் மனசில் வந்து போனது. துக்கம் பெரும் பந்தாய் கிளம்பி தொண்டையை அடைப்பது போலிருந்தது. வந்த வேகத்திலேயே பச்சை உடம்புடன் குழந்தையை கைகளில் ஏந்தி கொண்டு கிளம்பிவிட்டாள். போடி போ, அந்த கிழவனை போய் பாரு என்று ஒரு ஏளன சிரிப்பு சிந்த கூறியவனை கண்களில் திரண்டிருந்த நீரை சுண்டியவளாய் ஒரு வெறுப்பு பார்வை வீசினாள். நல்ல மனுஷங்களை பத்தி பேச அருகதையில்லாத நாயெல்லாம் எதை பார்த்து வேணா குறைச்சிட்டு போகட்டும். என்னடி சொன்ன என்று ரௌத்திரமாய் படியிறங்கி அவள் முடிக்கற்றை பற்றினான். சீ, கையை எடு. புருஷனா நடந்துக்கலைனாலும் மனுஷனா நடந்துக்கோ. ஒற்றை சொல்லில் ஒருமை தொனிக்க அவள் பேசியது அவனுள் எரிச்சலை மூட்ட கை குழந்தையுடன் தரதரவென்று இழுத்து வந்து கீழே தள்ளினான். அடப்பாவி மனுஷா, உன்னை கொண்டு கட்டையில் வைக்க பச்சை உடம்புக்காரியை இப்படி இழுத்து போட்டு அடிக்கிறியே, இது நியாயமா? பார்த்து கொண்டிருந்த பக்கத்து வீட்டு ஆயா ஆற்றாமையினால் சபிக்க, ஏதோ சண்டை என்று வேடிக்கை பார்க்க திரண்டுவிட்ட அக்கம் பக்கம் முணுமுணுக்க, யார் மீதோ காட்ட வேண்டிய ஆத்திரமெல்லாம் தேவிகாவின் மீது திசை திரும்பிற்று. யோ, என்னையா நினச்சிட்டு இருக்க? படிச்சு கிழிச்சு வேலையில் இருக்கிற பொண்டாட்டியை வச்சுக்க துப்பில்லை. அந்த பொண்ணு மேலே மறுக்கா கை வச்ச போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டி வரும்.
எதிர்த்த வீட்டு நபர் அக்கிரமத்தை சகியாதவராய் குரல் கொடுத்தார். அட, இப்பத்தான் ஞாபகம் வருது, குழந்தை கூட உன் சாயல்ல தான் இருக்கு. உன் குழந்தையாய் இருந்தாலும் பொறுப்பா நானே வளர்க்கிறேன் என்ன? மிக நிதானமாய் கேசவன் பேச, நீயெல்லாம் ஒரு மனுஷனா என்று காரி துப்பிவிட்டு அசிங்கத்திற்கு பயந்தவராய் எதிர் வீட்டு நபர் விலகிச் சென்று விட்டார். இனி இங்கே இருப்பதில் அர்த்தமே இல்லை என்று முடிவு கட்டியவளாய் தேவிகா பிறந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு இனி திரும்பி வரவே கூடாது என்ற தீர்மானத்துடன் கிளம்பிவிட்டாள். தேவிகா போய்ச் சேர்ந்த போது அப்பாவின் இறுதி ஊர்வல பல்லக்கு தெருமுனையை தாண்டிவிட்டிருந்தது. அப்பா என்று மொத்த துக்கத்தையும் சேர்த்து வைத்து கதறி தீர்த்தாள். 16ஆம் நாள் காரியம் முடியும் வரை பொறுமையாக இருந்ததே பெரிய விஷயம் என்கிற மாதிரி சித்தி, ஏன் தேவிகா நீ கிளம்பல என்று ஆரம்பித்தாள். சித்தி, நான் இனிமே அங்க போகலை சித்தி, இங்கேயே இருந்து விடுகிறேன் என்றாள் கண்ணீர் மல்க. நல்லா இருக்கு கதை. இது என்ன சத்திரமா சாவடியா? கண்டவங்களுக்கும் பொங்கி கொட்ட. தலைக்கு மேலே வளர்ந்த பொண்ணுங்க ரெண்டையும் வச்சுட்டு முண்டச்சியா நானே தவிச்சு போய் நிற்கிறேன். இதில் நீ வேற வாழா வெட்டியா இந்த வீட்டில் உட்கார்ந்து விட்டா என் பொண்ணுங்களை யார் தலையில கட்டுவது? நீயாச்சு உன் புருஷனாச்சு. உங்க அப்பனே போய் சேர்ந்துட்டார். அதுக்கப்புறம் இங்க என்ன இருக்கு? ஒவ்வொரு சொல்லுமே ஊசியால் நகக்கண்களில் ஏற்றுவதைப் போலிருக்க மனம் வெம்பி போனாள் தேவிகா. அதிர்ஷ்ட சீட்டை எடுத்து முடித்த கிளி போல மீண்டும் கூண்டுக்குள் அவளாகவே போனாள். என்னடி பெரிய வீராப்பா பேசிட்டு போன, வந்துட்ட? இவனை விட்டால் இளிச்சவாயன் வேற யாருமில்லை என்று நினைத்து விட்டாயா என்று வரவேற்றான் கேசவன். பல்லை கடித்து பொறுத்து கொண்டாள். இதெல்லாம் தனக்காக இல்லை, இதோ இந்த உலகமறியா சின்னஞ்சிறு சிசுவிற்காகத்தான் என்று எண்ணிக்கொண்டாள். நரகத்தின் நாட்களை நத்தையாய் நகர்த்தினாள். அவன் ஏச்சுக்களையோ பேச்சுக்களையோ காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. பனியை பொழிந்தாலும் அனலை கொட்டினாலும் எப்பொழுதும் ஒரே மாதிரி இல்லையா பாறை? இனி அதுபோல் மனதை விரைப்பாக்கிக் கொண்டு விட வேண்டும் என்று அமைதியாகிப் போனாள் தேவிகா. அன்று காலை, இனிமேல் அரை லிட்டர் பால் கூடுதலா கொடுங்க என்று பால்காரரிடம் சொல்லிவிட்டு வாங்கின பாலுடன் தேவிகா வீட்டிற்குள் நுழைய, வாப்பா உள்ளே என்று அந்த பால்காரனை வழிமறித்து வலுக்கட்டாயமாக உள்ளே இழுத்து வந்தான். கேசவன் தொட்டிலில் தூங்கும் குழந்தையை காட்டி, அப்படியே உன் ஜாடையில்ல என்று நக்கல் சிரிப்புடன் அவனை பார்த்தான். ஐயோ என்று கைகளை விடுவித்து கொண்டு காரி துப்பிவிட்டு சைக்கிளை தள்ளிக்கொண்டு விரைந்தான். விழுந்து விழுந்து சிரித்தான் கேசவன். கை கொட்டியபடி தேவிகாவின் அருகில் வந்து சிரிக்க அவனின் நாராசகச் சிரிப்பு அடக்கமாட்டாத கொதிப்பை ஏற்படுத்தியது அவளுள்.
குழந்தை வீறிட தன்னை மெல்ல கட்டுப்படுத்திக் கொண்டவளாய் அதனைச் சென்று எடுத்தாள். கேட்டு கேட்டு மரத்துப்போய் காதுகள் உணர்வற்றுப் போயிருந்தாலும் ஈனச் சொற்கள் மனசை ரணப்படுத்தி ரத்தம் சொட்ட வைத்தன. அழுதாள், அழுதாள், நெடுநேரம் அழுதாள். அவன் வேலைக்கு கிளம்பிப் போன பின்னரும் அழுது கொண்டேயிருந்தாள். எந்தக் கடவுளும் மனமிரங்கி வந்து அவள் கண்ணீரை துடைக்கப் போவதில்லை என்று ஒரு சமயத்தில் அழுவதை நிறுத்திக் கொண்டாள். மதிய பொழுதிருக்கும். காலிங் பெல் விடாது ஒலிக்கவே யாராக இருக்கும் என்று மெல்ல எழுந்து நடந்தாள். கேசவன் வேலை பார்க்கும் அலுவலகத்தைச் சார்ந்த பணியாள் ஒருவன் நின்றிருந்தான். ஐயாவுக்கு லேப்ல ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க என்று விவரம் சொல்ல, தானாடாவிட்டாலும் தன் தசையாடுமென்பார்களே, என்ன இருந்தாலும் தாலி கட்டியவனாயிற்றே, உள்ளும் புறமும் துடிக்க குழந்தையை வாரி தோளில் போட்டுக்கொண்டு விரைந்தாள். ரசாயன குடுவை வெடித்து சிதறியதில் கண் முகம் எல்லாம் கருகி தீய்ந்து போய் குற்றுயிரும் குலையுயிருமாய் கணவனை பார்க்கையில் அழுகை வரவில்லை. துக்கம் பொங்கவில்லை. உணர்வுகள் துடிக்கவில்லை. ஏதோ ஒன்று தன்னை விட்டு நீங்கினாற்போல் சுமையற்றுப் போய் கிடந்தது மனசு. அவன் வேதனையில் கதறிய போதெல்லாம் உள்ளுக்குள்ளிருந்த நெஞ்சம் வேடிக்கை பார்த்தது என்பதே நிஜம். அந்த கதறலுக்கும் முனகலுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் விதமாய் அவளின் நரகவாசல் ஓசையில்லாமல் மூடிக்கொண்டு விட்டது. விபத்து நடந்த ஒரே வாரத்தில் அவளின் கழுத்தில் இருந்த சுருக்கு கயிற்றின் பிடி தளர்ந்து இற்றுப்போய் தானே விழுந்துவிட்டது. தேவிகா முதன்முறையாக சிரித்தாள். வாழ்க்கையிலேயே மிக மிக சந்தோஷமாய் சிரித்தாள். இரு மருங்கிலும் கண்ணோரம் நீர் கட்டிக்கொள்ள சிரிக்கும் அம்மாவையே இமை கொட்டாது வேடிக்கை பார்த்தது அந்த குழந்தை. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.